கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல நான் சந்தோஷப்படுகிறேன். New Hope in Christ Ministry என்கிற ஒரு ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிறோம். அதில் உங்களை வந்து இந்த நாளில் யூடியூப் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். முக்கியமாக அதில் ஒரு தலைப்பு, பெண்ணே எழும்பி வா. இது பெண்களுக்குரியதான ஒரு தலைப்பு இது. அதில் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நாங்கள் வீடியோஸு, இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள், பெண்களுக்குரியதான நிறைய காரியங்கள் இதில் நாங்கள் போட போகிறோம். நீங்கள் பார்த்து இதை சந்தோஷப்படணும். எழும்பி வரணும். ஊழியத்துக்காக நீங்கள் எழும்பி வரணும். மற்ற காரியங்களாக எழும்பணும். உலக பிரகாரமாக நம்ம எழும்ப வேண்டிய இருக்குது. அதனால் பெண்கள் எழும்பி வர வேண்டிய ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் இதில் ஒளிபரப்ப போகிறோம். அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதை பார்த்து சந்தோஷமாக இருங்க. எங்களோட நீங்களும் பங்கு பெறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை நம்ம தியானிக்கலாம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்தாவது வசனம். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இன்னைக்கு நம்பிக்கையற்ற சூழ்நிலை நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் நம்புகிறது, தாவீது சொல்கிறாரு பாருங்களேன், நான் நம்புகிறது அவரால் வரும். தாவீது அவர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தார். அதே போல் நாமளும் இன்னைக்கு ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைப்போம். நம்பிக்கையற்ற சூழ்நிலை நம்ம வந்திருக்கிறோம், பரவாயில்லை. இத்தனை மாதங்கள் கழிந்து போயிடுச்சு, இத்தனை மாதம் நம்ம வெயிட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த மாதம் நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் மேலே வைக்கலாம். எதுக்கெல்லாம் நம்ம நம்பிக்கை இழந்து போயிருந்தோமோ அது இந்த மாதம் நம்ம நம்பலாம். நீங்கள் இந்த நம்பிக்கை குறித்து நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி நீங்கள் எல்லாருமே சொல்லணும். இதை கன்ஃபஸ் பண்ணணும். நீங்கள் கன்ஃபஸ் பண்ண கன்ஃபஸ் பண்ண அது ஈஸியாக நம்முடைய வாழ்க்கையில் நடந்துடும். பிசாசை எதிர்த்து நிற்கணும்னு சொல்லி சொன்னால் இந்த வசனத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது பாருங்களேன், நம்முடைய ம நம்பிக்கை அதிகமாயிடும். நம்ம நினச்ச காரியம் நமக்கு ஆண்டவர் வாய்க்க செய்வார். மரியாளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தேவதூதர் வந்து மரியாள் கிட்ட வந்து சொல்கிறாரு. என்ன சொன்னார்? நீ இப்படியாக கர்ப்பம் தரிக்க போகிறாய், நீ ஒரு குமாரனை பெறுவாய், அவனுக்கு இயேசு என்று பெயரிடுவார்கள், இப்படியாக சொல்லப்படுது. ஆனால் இங்கே மரியாள் பாருங்களேன், எந்த சந்தேகம் இல்லாதபடி அதை அப்படியே நம்பினாங்க. அவங்க நம்பினதுனால தாங்க நமக்கு ஒரு இயேசு கிடைச்சிருக்காரு. எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதே போல் நம்ம இன்னைக்கு இழந்து போனோம், ஏதோ காரியங்கள்ல நம்பிக்கையற்ற நிலைமையில நம்ம காணப்படுகிறோம். கண்டிப்பா அதை நீங்க நம்புங்க. நாம் நம்புகிற காரியம் அவரால் தான் வரும் அப்படி சொல்லிட்டு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா இந்த நாளில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இதை பார்க்கும்போதே கர்த்தர் உங்களுடைய குடும்பங்களை அற்புதத்தை செய்வார். விசுவாசிங்க. ஆண்டவர் நமக்காக தான் இருக்காரு. நம்முடைய வேதனைப்படுத்துகிற தேவன் அல்ல, நம்மளை கஷ்டப்படுத்துகிற கடவுளும் அல்ல. அவர் நம்ம கேட்கறது எல்லாத்தையும் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அதனால நீங்க எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த காரியத்தை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்றதுல. நானும் அப்படிதான் நம்புறேன், நீங்களும் அப்படிதான் நீங்க நம்பணும். ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. இந்த மாதம் முழுதும் நம்ம இதை சந்திச்சு தான் ஆகணும். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நான் நம்புகிறது அவராலே வரும். எரேமியா பதினேழு ஏழுல இப்படியாக சொல்லப்படுகிறது, கர்த்தரை நோக்கி நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லிட்டு. அதனால நம்ம விசுவாசிக்கலாம். ச தளர்ந்து போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. பெண்கள் முக்கியமாக நீங்க ஆண்டவரை அப்படியாக டைட்டா கெட்டியா பிடிச்சுக்கணும். அப்போதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம காண்கிற தோல்விகளிலிருந்து நம்மளால வெளியில வர முடியும். ஸோ நம்ம நம்பிக்கை ஆண்டவர் மேலே வைத்து ஆண்டவர் தான் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அப்படியாக நீங்க தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏன் நமக்கு நடக்காது? ஏன் நம்முடைய நம்பிக்கை அற்று போய் நம்ம வாழணும்? கர்த்தர் உங்களை அப்படியாக ஆசீர்வதிக்க போகிறார். இந்த மாதத்துல புதிய புதிய அற்புதங்கள், புதிய அதிசயங்களோட வாழ்க்கையில நடக்க போகிறது. நம்புங்க. நீங்க நம்பி ஆண்டவருடைய சமூகத்துல உட்காருங்க. அவரே நமக்கு எல்லாம் அடைக்கலம். இன்னொரு வசனம் சொல்லுங்க, என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது பாருங்க, என் கண்மலையும் என் ரட்சிப்பும் அவர்தான், வேற யாருமே இல்லை. நம்ம நம்ப போறது அவரை தான். அவர் நமக்கு அற்புதம் செய்வார். எத்தனை பேர் இதை நீங்க விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க? இந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டவங்க எல்லாரும் எங்களுக்கு நீங்க நீங்க இதை வெளிப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போம் ஒரு நிமிஷம். அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் சாமி. இந்த நாளில கூட அப்பா நாங்கள் இந்த காரியத்தை தியானித்திருக்கிறோம் சாமி. ஆண்டவர் ஒன்பது மாதங்களை எங்களை ஆண்டவரே கண்ணின் மணி போல கடக்க செய்த உமக்கு நன்றி சாமி. இந்த புதிய மாதத்துக்குள்ள நாங்க போக போகிறோம் சாமி. நீங்க தான் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கணும். நம்பிக்கையற்ற நிலைமையில எந்தெந்த பெண்கள் ஆண்டவர் காணப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை ஆண்டவர் கிறிஸ்துவுக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கை நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியாக செய்ய போறதுக்காக நன்றி சாமி. யாரெல்லாம் பலவீனமாய் காணப்படுகிறார்களோ ஆண்டவரே என் தேவ நீர் பலத்தை கூட்டி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஒவ்வொரு சகோதரிக்கும் விடுதலையை நீங்க தாங்க. ஆண்டவரே ஒவ்வொரு சகோதரியை நீங்க ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க சாமி. இயேசுவின் நாமத்துல கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.